murugan இன் அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடா விளங்கக்கூடிய thiruchendur சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் முன் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கொடிமரத்தின் மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய கதை தெரியுமா? முன்னொரு காலத்துல thiruchendur murugan கோவில்ல மாசி திருவிழா நடைபெறாம இருந்திருக்கு. அதுக்கு காரணம் கோவில்ல kodimaram இல்லாம இருந்திருக்கு. இதனால murugan கோவிலுக்கு kodimaram வைக்கணும் அப்படின்னு ஊர் கூடி பேசி முடிவெடுத்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஆசாரி அப்படிங்கிறவர் தலைமையில 21 பேர் கொண்ட குழு மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு அழைக்கப்படும் காக்காட்சி மலைக்கு kodimaram வெட்ட கிளம்பியிருக்காங்க. கிளம்புவதற்கு முன்பு ஆறுமுகம் ஆச்சாரி thiruchendurல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று தாங்கள் செல்லும் காரியம் நல்லபடியா நிறைவேறணும் அப்படின்னு அம்மனை வேண்டியிருக்காரு. அப்போ அம்மன் கண்கள்ல இருந்து நீர் வழிந்திருக்கு. இத பார்த்து பயந்து படபடத்து போன ஆசாரி, ஏன் இந்த நிலை, தங்களுடைய கண்கள்ல நீர் வழிய காரணம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அம்மன், மகனே, நீங்கள் செல்லும் பணி நல்ல பணிதான். ஆனா அந்த பணியில ஈடுபடக்கூடிய உன்னை தவிர வேறு யாரும் உயிரோட திரும்ப மாட்டாங்க. அதை நினைத்துதான் எனக்கு வருத்தமா இருக்கு. இத நீ அவங்க கிட்ட சொல்லிடாத, ஏன்னா இது ஆண்டவனின் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தினாலதான் என்னுடைய கண்கள்ல கண்ணீர் வந்தது அப்படின்னு கூறியிருக்காங்க. இத கேட்டதும் அதிர்ந்து போயிருக்கக்கூடிய ஆறுமுகம் ஆச்சாரி அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைத்து போயிருக்காரு. இந்த விஷயத்த வெளியே இருக்கவங்க கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா தெய்வ குத்தமாகிரும். அதே நேரம் நம்பி நம்ம கூட வர்றவங்களையும் காப்பாத்தணுமே அப்படின்னு நினைத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பிருக்காரு. இருந்த போதும் கலங்காமல் murugan மீது பாரத்தை போட்டுவிட்டு களக்காடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏர்வாடிக்கு வந்திருக்காரு. அங்கு சின்ன தம்பி மரைக்காயர் அப்படிங்கிற ஆருடம் சொல்பவரை சந்தித்திருக்காரு. அவர்கிட்ட முருகப்பெருமானுக்கு kodimaram வெட்ட வந்த கதையை கூறி உதவிக்கு கூப்பிட்டிருக்காரு. அப்போ சின்ன தம்பி மரைக்காயரின் மனைவி ஃபாத்திமா பீவி அவரை தடுத்திருக்காங்க. நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கர கனவு ஒண்ணு கண்டேன். அதுல உங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற அறிகுறியே காட்டுது. இதனால நீங்க kodimaram வெட்ட செல்ல வேண்டாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஆனா சின்ன தம்பி மரைக்காயர் அவங்களுடைய பேச்ச கேட்காததுனால மனைவி உடனே அழுதுருக்காங்க. நம்மளுடைய குடும்பம் உங்களை நம்பிதான் இருக்கு, தயவு செய்து போக வேண்டாம் அப்படின்னு தடுத்து கூறியும் சின்ன தம்பி மரைக்காயர் கேட்கல.
விதி யார விட்டது? அவரும் ஆறுமுகம் ஆச்சாரி குழுவினருடன் களக்காட்டு மலைக்கு சென்றிருக்காரு. இவங்களுடன் மேலும் சிலர் சேர்ந்து திருச்செந்தூர்ல இருந்து 21 மாட்டு வண்டிகள்ல களக்காடு மலையை நோக்கி சென்றிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தேவையான kodimaram அங்கு கிடைக்கல. எனவே காக்காட்சி மலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு சென்றிருக்காங்க. அங்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒன்று இருந்திருக்கு. ஆக இந்த மரம் தான் thiruchendur murugan கோவிலுக்கு ஏற்ற மரம் அப்படின்னு நினைத்து ஆறுமுகம் ஆச்சாரி சின்ன தம்பி மரைக்காயர்கிட்ட அந்த மரத்தை பத்தி கேட்டிருக்காரு. ரம்யமான வாசனையுடன் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான மரம் குறித்து மை போட்டு பார்த்திருக்காரு ஆருடரான சின்ன தம்பி மரைக்காயர். அப்போ அந்த மரத்தின் அடிப்பகுதியில சுடலை மாடனும் மேல்முனையில சங்கடாகரன் உட்பட 21 தேவதைகள் இருந்திருக்காங்க. கொடிமரத்தின வெட்டணும் அப்படின்னு அந்த 21 தேவதைகளையும் அந்த இடத்திலேயே அகற்றிட்டு கொடிமரத்தை வெட்டணும். எனவே அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை அப்புறப்படுத்த மை போட்டிருக்காரு மரைக்காயர். ஆனா எதிர்பாராத விதமா அந்த கோடாரி மூலம் அவங்க அனைவரும் மரணம் அடைந்திருக்காங்க. இந்த சம்பவம் ஆறுமுகம் ஆச்சாரிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஐயோ, நான் என்ன செய்வேன், இவங்களுடைய குடும்பத்தினருக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு ஆருடர் சின்ன தம்பி மரைக்காயர் கிட்ட சென்ற போது அவரும் இறந்திருக்காரு. அடுத்த வினாடி ஆறுமுகம் ஆச்சாரிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இதுக்கிடையில 21 மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆச்சாரிய விரட்டிருக்காங்க. உயிருக்கு பயந்த ஆச்சாரி காக்காட்சி மலையை விட்டு ஓடி பொதிகை மலைக்கு வந்திருக்காரு. அப்போ அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சிருக்க கூடிய அவரு இறுதியில தாமிரபரணி ஆற்றங்கரையில சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாற்ற கோரி கதறிருக்காரு. சொரிமுத்து ஐயனார் 21 மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செய்திருக்காரு. murugan என்னுடைய சகோதரன் தான், அவன் கோவிலுக்கு தானே kodimaram செல்லுது, பிறகு ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு கூறியிருக்காரு. பின் 21 மாட தேவதைகளிடமோ அந்த சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூர்ல கொண்டு சேர்க்க உத்தரவிட்டிருக்காரு. அதன்படி 21 மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டியிருக்காங்க. பின் மாட்டு வண்டியையும் ஒன்றா கட்டிருக்காங்க. அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி கொண்டு சென்றிருக்காங்க. அந்த மரம் தான் இப்போ திருச்செந்தூர்ல கொடிமரமா வைக்கப்பட்டிருக்கு. 21 மனிதர்களால கொண்டு வர இயலாத பிரம்மாண்ட கொடிமரத்தை 21 மாட தேவதைகள் ஒன்று சேர்ந்து அந்த மரத்தை 21 மாட்டு வண்டிகள்ல தூக்கி வைத்து கொண்டு வந்த இந்த கதையானது ஒரு மலைப்பான சம்பவமாக உள்ளது.
இப்போதும் மாசி திருவிழா நடைபெறும் போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடஹரனுக்கும் படைத்து விட்டுதான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வாங்க. மாசி திருவிழா தேரோடும் போதும் சங்கடகரகாரனுக்கு தேர் மேல் ஏறி சரி போகலாமா அப்படின்னு கூறியவுடன் தான் தேர் நகரும். ஆக சொரிமுத்து ஐயனாரின் ஆசையுடன் பொதிகை மலை சந்தன மரமானது திருச்செந்தூர்ல கொடிமரமா உருவான சம்பவம் ஒரு வரலாறுதான்.